இலங்கை கடற்படையின் அடாவடித்தனத்தை கண்டித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள இலங்கை தூதரகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. தற்போது அக்கட்சியின் தலைவர் வேல்முருகன் செய்தியாளர்களை சந்தித்து வரும் நேரடி காட்சிகளை தற்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ஒன்னு, இந்திய ராணுவம் எங்களுடைய மீனவர்களை காப்பாற்றுங்க, இல்ல அவர்கள் அவர்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு அவர்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுங்க. இதை கடந்த 2001 2006 சட்டமன்ற உறுப்பினராக 5 ஆண்டு காலம் இருக்கின்ற போதும், 2006 2011 வரை நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போதும் தமிழக சட்டமன்றத்திலேயே நான் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி பேசியிருக்கிறேன். அப்படி ஒரு சூழல் வந்தால் மீனவர்கள் அவர்களை பாதுகாத்துக் கொள்ள உரிய நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ளும் என்று அன்றைய முதலமைச்சர்கள், அமைச்சர் பெருமக்கள் சொன்னார்கள். அந்த வாக்குறுதிகள் எல்லாம் காற்றிலே பறந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து மீனவர்கள் செத்துக் கொண்டிருக்கிறார்கள், படகு பறிமுதல் செய்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், கைது நடவடிக்கை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தற்போது 5 ஆண்டுகளுக்கு பிறகு துப்பாக்கியால் சுட்டு அநியாயமாக கொலை செய்திருக்கிறார். திட்டமிட்ட கொலை இது. தற்போது கச்சத்தீவிலே அந்தோனியார் கோவில் திருவிழா நடைபெற இருக்கிற இந்த சூழலில் தமிழக மீனவர்கள் அங்கு வரக்கூடாது என்பதற்காகவும் தமிழக மீனவர்களை அச்சுறுத்துவதற்காகவும் திட்டமிட்டு இந்த கொலையை செய்துவிட்டு உண்மைக்கு மாறாக நாங்கள் இந்த கொலையை செய்யவில்லை என்று இலங்கை அரசு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அப்படி பொய்யான கூற்றையும் இன்றைக்கு பரப்பி வருகிறது. அது முழுக்க முழுக்க பொய்யான ஒரு குற்றச்சாட்டு, உண்மைக்கு மாறான ஒரு செய்தி. கொலை செய்தது இலங்கை ராணுவம் தான். ஆனால் தமிழக அரசு உடனடியாக கொலை வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும். இந்திய அரசு இன்னும் சொல்ல போனால் பக்கத்து நாடுகளாக இருந்தால் இந்நேரம் போரே தொடுத்திருப்பாங்க. நான் கேட்கிறேன், ஒரு காஷ்மீர்லயோ ஒரு பாகிஸ்தான்லயோ ஒரு தீவிரவாதி வந்தா உங்க ராணுவம் திருப்பி சுடுதா இல்லையா? ராணுவம் அந்த பாகிஸ்தான் ராணுவம் மீது கொஞ்சம் எல்லை மீறினாக உடனே நீங்க சுடுறீங்களா இல்லையா? சண்டையில் நடக்குது இல்ல? என்னுடைய 600 மீனவர்களை சுட்டுக் கொண்டிருக்கான். ஏன் இந்திய அரசுடைய ராணுவம் திருப்பி ஒரு முறை கூட சுடல? ஏன் இந்த மீனவர்களை சுட்டு கடற்படை பாதுகாப்புக்கு இருந்த கடற்படை எங்க போச்சு? ரோந்து கப்பல்கள் எங்க போச்சு? எங்கள் வரிப்பணத்தில் கோடிக்கணக்கில் ரோந்து கப்பல்கள் வாங்குறீங்களா, எங்க போச்சு? ராணுவ ஹெலிகாப்டர் பார்வையிடுறீங்களா, எங்க போச்சு? ஆக எங்களை ஏமாற்றுகிறார் இந்தியர்கள் என்றால் உங்களுக்கு தமிழர்கள் இந்தியர்கள் இல்லையா? நாங்கள் இந்திய நாட்டின் குடிமக்கள் இல்லையா? கடலோடிகள் என்று சொல்லக்கூடிய மீனவ சகோதரர்கள் பல்லாயிரம் கோடி ரூபாய் இந்திய அரசுக்கு அந்நிய செலவான ஈட்டி தருகிறார்களே, அந்த வருமானம் மட்டும் உங்களுக்கு வேணும், அவன் உயிர் மட்டும் உங்களுக்கு கசக்குதா? ஆக இந்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் உங்கள் இந்தியாவின் இறையாண்மைக்கே பங்கு வரும். இந்தியா என்பது பல தேசிய இனங்களை கொண்ட பல ஒன்றியங்களை கொண்ட ஒரு கூட்டரசு நாடு. ஆனால் தொடர்ந்து காவேரியில் பிரச்சனை, முல்லைப்பெரியாறில் பிரச்சனை, பாலாற்றில் பிரச்சனை, கச்சத்தீவிலே பிரச்சனை, இலங்கை மீனவர்கள் இன்னும் இலங்கை ராணுவம் சுட்டு படுகொலை செய் என்று எங்கு சென்றாலும் நாங்கள் நிம்மதியாக வாழ முடியல. இயற்கை வளங்களை சுரண்டுறீங்க, காற்றை மாசுபடுத்துறீங்க, எல்லா விதத்திலும் தமிழர்களை திட்டம் போட்டு கூறு போட்டு அழிக்கிற இந்த பாசிச நடவடிக்கையை இந்திய அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இலங்கைக்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த போராட்டம் இன்றைக்கு 12 மணி நேரத்திலே திடீரென்று நாங்கள் அறிவிக்கப்பட்ட ஒரு ஒன்று கூடல், ஒரு முற்றுகை போராட்டம். இதற்கு ஒரு முடிவை இந்திய அரசு எடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் எங்கள் காவல்துறையோடு எங்களுக்கான அரசுகளோடு நாங்கள் மோத மாட்டோம். நாங்கள் மோதுவது இலங்கைக்கான தூதரகம், இலங்கைக்கான அரசு அலுவலகங்கள், இலங்கைக்கான வணிக அலுவலகங்கள் இது ஒன்று கூட தமிழ்நாட்டில் இயங்க விடாமல் தடுப்பதற்கான பணியை தமிழர் கட்சிகளும் தமிழர் தலைமைகளும் மாணவர் அமைப்புகளும் இளைஞர் அமைப்புகளும் நாங்கள் ஒன்று கூடி திட்டமிட்டு செய்வோம். ஆக நாங்கள் எச்சரிக்கை செய்கிறோம். ஜனநாயக ரீதியாக எங்கள் உணர்வை கொட்டி தீர்க்கிறோம். இந்திய அரசு எங்கள் வழிகளை, எங்கள் வாழ்க்கையை, எங்கள் வேதனையை புரிந்து கொள்ளுங்கள். எங்கள் தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமையை மீட்டு எடுப்பதற்கு, மீட்டு கொடுப்பதற்கு உரிய பொறுப்பெடுத்துக் கொண்டு பணியாற்றுங்கள் என்று அன்போடு வேண்டுகோள் விட்டு இலங்கை தூதரகத்தை நோக்கி முற்றுகையிட நாங்கள் செல்கிறோம்.